ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தலைப்பு துத்தி இலை. இந்த துத்தி இலை என்பது பல்வேறு நோய்களுக்கு ஒரு பாரம்பரிய ஆயுர்வேத மூலிகையாகும். இது முக்கியமாக மூல நோய்க்கு மிகவும் பயனுள்ளதாக பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் மலச்சிக்கலை குறைக்கவும், மாதவிடாய் வலியை போக்கவும், மன அழுத்தத்தை குறைக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தவும், கொசுக்களை விரட்டவும் இது பயன்படுத்தப்படுகின்றது. இந்த துத்தி இலைகள் மூல நோயின் வீக்கத்தை குறைத்து அதனை குணப்படுத்த இது மிகவும் உதவுகின்றது. இந்த துத்தி இலை மலச்சிக்கலை சரி செய்யும் ஒரு சிறந்த வீட்டு வைத்தியமாகும். இந்த துத்தி இலையை பயன்படுத்துவது மாதவிடாய் வலியை போக்க இது மிகவும் உதவுகின்றது. மனப்பதற்றத்தை குறைக்கும் தன்மையும் இந்த துத்தி இலைக்கு உண்டு. துத்தி இலைகள் கொசு இனங்களை அழிப்பதில் சிறந்த பலனை கொடுக்கின்றன. ஒவ்வாமை ஏற்படுத்தும் காரணிகளை கட்டுப்படுத்துவதால் ஆஸ்துமா போன்ற நோய்களின் குறி குணங்களை குறைக்க இது மிகவும் உதவுகின்றது. உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் பல்வேறு நோய்களை தடுக்கவும் இந்த துத்தி இலைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த துத்தி இலை பயன்படுத்தும் முறை: துத்தி இலைகளை பச்சையாக அல்லது சமைத்து நாம் உட்கொள்ளலாம். சில சமயங்களில் துத்திப்பூ மற்றும் இலைகளை சேர்த்து கஷாயமாக்கி நாம் இதை அருந்தலாம். அல்லது இலைகளை மிக்சியில் போட்டு அரைத்து தேவையான அளவு தண்ணீர் மற்றும் தயிரை ஊற்றி அதை மோர் போல கடைந்து அதை காலையில் அருந்தினால் மிகவும் சிறந்ததாகும். ஆகையால் இந்த மூலநோய் பிரச்சனை உள்ளவர்கள், அதேபோல் இந்த மனம் சம்பந்த பிரச்சனை உள்ளவர்கள், இந்த மாதவிடாய் பிரச்சனை உள்ளவர்கள் இதை பயன்படுத்தி நலம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.